ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ என்னடா குக்கரில் சாதத்தை வச்சு காமிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஸோ ஆமாங்க, vadagam தான் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் ரைஸ் வச்சு அதை அப்படியே கிரைண்டரில் போட்டு அரைச்சி அது கூட பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சி அதில் ஊற்றி விட்டேன். ஊற்றி மாவு எடுத்துகிட்டு மேலே மாடிக்கு போயாச்சு. ஸோ நீட் நீட்டாக விட்டேன். இது எனக்கு செட் ஆகலை. அப்புறம் என்ன பண்ணோம், எல்லாருமே சின்ன சின்னதாக பிடிச்சி பிடிச்சி வச்சிட்டோம், உருண்டை உருண்டையாக. இது பாக்கெட்டில் போட்டு பாக்கெட்டில் போட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்களா, அதனால் இப்படி செய்யலை. சும்மா ஒரு 2 டைம் மட்டும்தான் அந்த மாதிரி கோடு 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 கோடாக போட்டுவிட்டது. அப்புறம் எனக்கே ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிடுச்சு, என்னடா ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. முறுக்கு வர எங்கே போட்டேனே தெரில. அதை தேடுற நேரம் சரி கிள்ளி கிள்ளி வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கிள்ளி கிள்ளியாக வச்சிட்டோம். இதில் என்னுடைய பசங்களும் எனக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு என்னோடய சிஸ்டர் கொஞ்சம் நான் வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அவங்க வந்துட்டு கன்சீவாக இருக்கிறாங்க. அதனால் சரி கொஞ்சம் கொடுத்து அனுப்புவோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸஸாகவே கொஞ்சம் போட்டு ரெடி பண்ணேன். அவ்வளோதான், என்னால் முடியல வந்து. இதுக்கே இடுப்புலாம் அப்படியே கழண்டுட்டு வந்துடும் மாட்டுக்கு, அவ்வளோ பெயினாக இருந்தது. எனக்கு நேச்சுரலாகவே வந்து அந்த 2 சர்ஜரி பண்ணி வந்து பேபி வந்துட்டு பிறந்ததுனால எனக்கு எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. இதில் ஃபிசியோதெரபி வேறு பண்ணணுங்களா, சுத்தம் அவுட்டு, முடிஞ்சு போச்சு, சாப்டர் க்ளோஸ், ஜோலி முடிஞ்சுதுங்கிற மாதிரி தான். ஸோ இது எனக்கு ஒரு மாதிரி டெம்ட்டாக இருந்துக்கிட்டே இருந்ததா, அதனால் சரி ஓகே ரைட்டு நம்ம செஞ்சுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு திடுத்துப்புன்னு எதர்ச்சியாக செஞ்சது தான். எந்த ஒரு பிளானுமே இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை யாருமே சரி, நானுமே சரி. சடனாக யோசித்தேன், சரி ஓகே ரைட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸை குக்கரில் வச்சு அப்படியே முடிச்சுட்டு சேலையெல்லாம் அலசி போட்டு காய வச்சு மேலே அப்புறம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கூட்டி அள்ளி கொட்டிட்டு அப்புறம் அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது டைம் பார்த்திங்கனாக்கா 5:30 ஆணுச்சு வந்து நாங்கள் எல்லாமே மாவு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கே 5:30 ஆகிடுச்சி. அதுக்கப்புறம்தான் மேலே போய் நாங்கள் வந்து பண்ணது. நான் இப்போ இந்த கோடு கூட இழுக்கிற டைம் பார்த்திங்கனாக்கா 5:30. நாங்கள் அதை முடிச்சுட்டு வந்தது பார்த்தோங்கனாக்கா 7:30 ஆகிடுச்சி. எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
சரி, எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது இந்தாண்ட பார்த்தீங்கன்னாக்கா அப்பளம் மாதிரி ஊற்றினோம், கொஞ்சம் போது ஊற்றுவோமே, இன்ன வரைக்கும் நான் செஞ்சதே கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் வந்து அப்பளம் மாதிரி ஊற்றுமேன்னு சொல்லிட்டு பாரு கிள்ளி கிள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே கிள்ளி கிள்ளி தான் நான் வச்சுருக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்ச நேரம் ஊற்றி பார்ப்போமே எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிளுக்காண்டி நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நல்லா வந்தது அப்படின்னா.